இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அழகான ஒரு மேடை அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஸோ இவங்க எல்லாருக்கூடியும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த அழகு படத்துலையும் அப்படியே வந்து நம்ம கேமேக்கு வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பிரஷனையும் ஒவ்வொருத்தருடைய எமோஷனையும் அவ்வளோ அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு அது கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லோரும் பார்க்க போகிறீங்க மிகவும் ஒரு அழகான ஒரு கதை இந்த படம் இந்த படம் வந்துட்டு டைட்டிலே வந்து காதலிக்க நேரமில்லை பயங்கர காட்சியாக இருந்துச்சு அந்த நம்மளுடைய கிளாசிக் காதலிக்க நேரமில்லை அந்த டைட்டில் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் அதை எல்லோரும் அப்ரூவ் பண்ணது இந்த கதைக்கு அது பொருந்துமானு நினைக்கும் போது அப்படியே அருமையாக பொருந்திருந்துச்சு ஸோ அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் எங்களுக்கு இந்த டைட்டிலை செலக்ட் பண்ணுறதுக்கு முதல்ல கிருவுக்கு தான் தேங்க் பண்ணணும் அண்ட் டைட்டில் கூட விட்டுட்டாங்க அது என்ன நித்யா மேனன் முதல்ல அப்புறமா ஜெயம் ரவி அதுதான் முதல்ல ஒரு கேள்வியாக இருந்தது அப்படி என்ன உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு கேட்டாங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் வேறு என்ன கான்ஃபிடென்ஸ் வேறு எதுவும் கிடையாது ஐ மீன் நான் எல்லாமே உடைச்சிருக்கிறேன் நான் நம்புகிறேன் சினிமாவில் இது ஒரு ஜாம்பி படம் ஒரு ஸ்பேஸ் படம் அப்படின்னு அது அது மட்டும் தான் உடைக்க முடியுமா என்ன இதையும் உடைப்போம் தான் நம்ம எல்லாரும் பேசி உடைச்சோம் அது நான் வந்து இந்த மேடையில் தான் அதை நான் சொல்ல முடியும் எவ்வளோ பேர் எப்படியோ ட்விஸ்ட் பண்ணலாம் கேட்டு பார்த்தாங்க உண்மை இது தான் அண்ட் இந்த ஒரு விஷயம் மாறியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பர்ஸ்னலாக ஆஸ் அ ஹியூமனாக ஆக்டர்லாம் விட்டுருங்க ஆஸ் அ ஹியூமனாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது வந்து நான் ஷாருக் கான் இருந்து தான் காப்பி அடித்தேன் அவர் தான் முதல்ல அவர் கம்பெனியில் முதல்ல ஹீரோயின் பேர் போடணும்னு ஆசைப்பட்டார் அதே மாதிரி நான் எப்போல்லாம் பெண் இயக்குனர்களோட நான் வந்து நடிக்கிறேனோ அப்போ ஒர்க் பண்ணுறனோ அப்போ எல்லாம் இந்த மாதிரி பண்ணணும்னு நான் நினச்சிட்ருக்கேன் அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் என் ஃபேன்ஸுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி உண்மை என்னென்னா இது ஒரு மாயைய பெண் ஆணுன்னு நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம் பெண் இல்லாமல் ஆணுக்கு அர்த்தம் இல்லை ஆண் இல்லாமல் பெண்ணுக்கும் அர்த்தம் இல்லை இதுதான் உண்மை இதே மாதிரி தான் எல்லாமே பிளாக் ஒயிட் எது எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆப்போசிட் மீனிங் இருந்தால் மட்டும்தான் அது மீனிங்காகவே ஃபார்ம் ஆகும் ஸோ அந்த ஒரு வகையில் வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் எனக்கு இப்போது எல்லோரும் பற்றியும் பேசியிருக்கேன் நிறைய பேசியிருக்கேன் என்னை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வந்துருக்குறேன் யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம் இந்த நேரத்தை அதுக்கு யூஸ் பண்ணலான்னு ஏன்னா என்னுடைய கெரியர்லேயும் லைஃப்லயும் இது ஒரு முக்கியமான டைமாக நான் பாக்குறேன் அதனால இந்த முடிவை நான் எடுத்தேன் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன் ஒரு தம்ஸ் அப் காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ சார் நிறைய பேர் தெரியல எனக்கு சாரி சப்னா சொன்ன மாதிரி வந்துட்டு வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா இப்ப நான் சொன்ன ஆண் பெண் தான் வெற்றி இல்லாமல் தோல்வியும் இல்லை தோல்வி இல்லாம வெற்றியும் இல்லை எனக்கு வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு தோல்வியான ஒரு டைம் இருந்தது மூணு வருஷம் ஒரே படம் பண்ணேன் அதுக்கப்புறம் என்னால ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்க முடியல என்ன ஒரு லுக் இருந்தது அந்த ஒரு மாய இல்லை என்ன அப்படியே வச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது என்னடா அப்படி இருக்கேன்னு படமும் சரியாக போகல தோல்வி அடைஞ்சது ஸோ அப்போ நான் யோசித்தேன் நான் எதா தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு யோசித்தேன் நான் தப்பா நடிச்சிருக்கேனா நான் வந்துட்டு தப்பான கதையை செலக்ட் பண்ணனா நான் அப்படி யோசிக்கும் போது என் சைட்லேருந்து எந்த ஒரு தப்பும் எனக்கு தோணல அப்புறம் நம்ம எதுக்கு தோண்டு போனோம் உன் சைடில் தப்பு இல்லாதப்ப அடுத்த வருஷமே மூணு ஹிட் ஒரே வருஷம் ரோமியோ ஜூலியட் பூலோகம் தனி ஒருவன் மூணு ஹிட் கொடுத்தேன் நான் அது வந்துட்டு ஏன் அப்படின்னா அந்த ரியலைசேஷன் தான் வெற்றிக்கும் தோல்விக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை ஒருத்தர் தோ தோத்து போய் துவண்டு போய் கீழே விழுந்துட்டாங்கன்னா அவர் தோல்வி அடைஞ்சவர்னு சொல்றோம் அது கிடையாது அவர் திருப்பி எந்திரிக்காம இருந்தாதான் அவர் தோல்வி அடைஞ்சவர் திருப்பி எந்திரிச்சுட்டாருன்னா அவர் தோல்வியே கிடையாது இந்த வருஷம் நான் திருப்பி எந்திரிப்பேன்னு சொல்ல வரேன் வேற இல்லை இல்ல தேங்க்யூ ஸோ மச் அதுக்கான நிறைய நல்ல படங்கள் ஒரு லிஸ்ட் என்கிட்ட இருக்குது நல்ல அப்ஸ் என்கிட்ட இருக்குது நல்ல திறமையான டைரக்டர்ஸ் என் கூட இருக்காங்க அடுத்தது சுதா கொங்குரா மேம் கூடயும் இன்னொரு படம் பண்ணுறேன் பெண் இயக்குனர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு பெண் இயக்குனரை வேறு எப்படி அட்ரஸ் பண்ணுறதுன்னு தெரியல அதனால அப்படி தான் நான் சொல்கிறேன் ஸோ அது ஒரு பெரிய டேர்ம் கிடையாது டிரெக்டர் அவ்வளோதான் ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்துட்டு இருக்குது ஒரு நல்ல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது கிளியராக திங்க் பண்ண முடியுது அண்ட் சந்தோஷமாக இருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் காதலிக்க நேரமில் பத்தி கொஞ்சம் பேசிடுறேன் இந்த படம் வந்துட்டு பாலச்சந்தர் சார் எப்படி அவருடைய ஈரால நிறைய விஷயங்களை உடைச்சு புதுசாக எந்த நெருடலும் இல்லாமல் காமிச்சாரோ அந்த மாதிரி கிரு வந்துட்டு இந்த படத்தை ஆஸ் அ ஃபீமேலாக அவங்க பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு பாலச்சந்தர் பாலச்சந்தர் சாருக்கு கிடைச்ச அந்த பேர் இந்த படத்து மூலயமா கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன் அண்ட் இந்த படம் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கு உண்மைகள்லாம் ஒழிச்சு வச்ச உண்மைகள் கூட கிடையாது நம்ம ஏற்றுக்க முடியாத உண்மைகளை வந்துட்டு வெளிக்கொண்டு வந்திருக்கு அண்ட் இந்த படம் இந்த ஜென்சி அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா வேறு வழி இல்லை சார் நம்ம மாறி தான் ஆகணும் நீங்கள் வந்து பேப்பரும் பேனாவும் சில வருஷம் முன்னாடி பிடிச்சிட்டு உட்காந்துருந்தீங்க இப்போ கேமராவை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க அந்த மாதிரி இந்த படம் சில மாற்றங்களை கொண்டு வரும் அது ரொம்ப நவீனமாக இருக்கும் ரொம்ப மாடர்னாக கண்டிப்பாக இருக்கும் அந்த சில கான்செப்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறது வந்து மிக தைரியம் வேணும் எப்படி வந்துட்டு கிரு வந்துட்டு ஒரு டைலாக் அதாவது உங்கள் எல்லாத்தையும் வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் வந்துட்டு ஃபெமினிஸ்ட் ஆங்கிளில் திணிக்காதீங்கன்னு ஒரு ஃபீமேல் டைரக்டர் சொல்லும் போது அதுக்கான வேல்யூ வந்துட்டு நூறு மடங்கு அதிக அதிகமாகுது ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்களை பேலன்ஸாக சொல்லியிருக்கிற ஒரு படம் காதலிக்க நேரமில்லை நிறைய வேல்யூஸை வந்துட்டு புதுசாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு படம் நம்ம எப்பவுமே நம்ம லைஃப்பில் சினிமா ஒரு பார்ட் அதை யாராலையும் மறுக்கவே முடியாது அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்காத சில விஷயங்களை கூட சினிமா சொல்லிக் கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் நான் சினிமாவுக்குள்ளே வந்தேன் அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுக்க முடியாத பேச முடியாத சில விஷயங்களை ரொம்ப அழகாக டீல் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி திறமையான தைரியமான டிரெக்டர்ஸ் இன்னும் வரணும் தமிழ் சினிமாவுக்குன்னு நான் ஆசைப்படுறேன் வர பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள் யூஏ சர்டிஃபிகேட் தான் ஸோ நீங்களே முடிவு பண்ணிட்டு வாங்க தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது இங்கே இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க ஸோ காதலிக்கு நேரம் இல்லை பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு நான் காத்துட்ருக்குறேன் காத்துட்ருக்கிறேன் ஜெயம் கிட்ட நான் வந்து காதலிக்கு நேரம் இல்லை அப்போ கதை அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை இந்த கதை மட்டும் இருந்துச்சு அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை கத்தி வரும் எத்தனை கன்ஸ் வரும் எத்தனை சண்டை வரும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க இந்த படத்தில் வந்து ரவி நாங்கள் நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன் தைரியமாக அந்த படம் யூஸ்வலாக ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிகிட்ருக்கிறேன் நான் இந்த அந்த இமேஜ் நான் மெயின்டெயின் பண்ணும் இந்த இமேஜ்க்குள்ளே நான் திருப்பி வந்துட்டேண்ணா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் ரவிக்கு ரொம்ப கிளியரா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் பண்ணுறேன் அவள்தான் அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக் வேறு எதுவுமே கேள்வி கேட்கல தைரியமாக என்னை நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணாரு ஸோ தேங்க்யூ ரவி அண்ட் நீங்கள் பாலச்சந்திர சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டி ஐ எம் கெட்டிங் கூஸ் பம்ப்ஸ் பிகாஸ் ஐ லைக் ஓர் வென் பை தேட் ஐ அடோர் ஹிம் நித்யா மேனன் வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்டே கதை சொல்லும்போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவாக கதை பண்ணுவாங்க அண்ட் ஆல்ரெடி அவங்கள பற்றி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா அவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்்டாக இருப்பாங்க சம்டைம்ஸ் சில இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஸோ ஐ ஐ மெட்யூ நான் அந்த ஒரு இதில் தான் இருந்தேன் ஸோ ஃபஸ்ட் டைம் ஷூட்டிங் போகும்போது அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுறது டக்குன்னு ஏதாவது இதாகுமா ஏதாவது அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா ஏன்னா நான் எனக்கு வந்து வேறு ஐ லைக் எக்ஸாக்ட் ஆப்போசிட் ஃப்ரம் டில் டுடே எக்ஸாக்ட்லி பட் அதுதான் வெளியில ஏன் அப்படி பேர் உங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபிசர் இருக்கு தெரில டில் டுடே ஐ லைக் ஃப்ரெண்ட்ஷிப் தட் லைக்ஷிப் கோயிங் டு லாஸ்ட் ஃபார் எவர்ன்ற மாதிரி தான் அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட் அந்த அளவுக்கு காதலிக்க நேரமில்லைக்கு ஒன் ஆஃப் த மெயின் பில்லருன்னு சொல்லலாம் சொன்ன மாதிரி ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டாக அதை ஏற்றுட்டு பண்ணுறது வந்து நிறைய பேர் அதை பண்ண மாட்டாங்க ஸோ தேங்க்யூ நித்யா அண்ட் வினய் வினய் வந்து அவர் இந்த படத்தை ஓகே சொல்ல எனக்கு ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும்போது அப்படியே யோசிச்சாரு கிரு ஓகேயா இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் பண்ண அதெல்லாம் எதுவுமே இல்லை வினை வி ஹாவ் டு பிரேக் வி ஹாவ் டு பிரேக் சர்ட்டன் திங்ஸ் இன் சொசைட்டி வி ஹேவ் டு நார்மலைஸ் அ லாட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஓகே ஐ கம்ப்ளீட்லி ட்ரஸ்ட் யூ அப்படின்னு சொன்னது தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல அவர் வந்து ஐ திங்க் அதனால்தான் அவர் ஒன் ஆஃப் த லைக் பெஸ்ட் ஆக்டர்ஸ் வேர் ஹீ இஸ் வில்லிங் டு டூ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இன்ஃபேக்ட் நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஒரு பயத்தில் இருக்கிறாங்க ஐ திங்க் ஒரு ஆக்டராக பயப்படவே கூடாது யூ ட்ரை லைக் நீங்கள் சொன்ன மாதிரி யூ மைட் ஃபெயில் இட் மை நாட் ஒர்க் அவுட் பட் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டராக இருக்கும்போது நாங்கள் டைரக்டர்ஸ்லாம் மோர் ஆக்டர்ஸ் ஷுட் கம் மோர் கேரக்டர்ஸ் அப்போ தான் நாங்கள் எழுதுவோம் மோர் புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க அண்ட் டிஜே பானு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசித்தாங்க ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலாக எனக்கு வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் அந்த கேரக்டர் ஸோ ஃபஸ்ட்டு வந்து இல்லை ஐ எம் நாட் டூயிங் நான் வந்து மெயின் லீட்ஸ் கொஞ்சம் பண்ணுறேன் பட் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு பண்ணலன்ட்டாங்க அதுக்கப்புறம் என் டீம்ல வந்து ஒரு இருபது பேர் ஃபோட்டோ காட்டியிருப்பாங்க இருபது பேரோட வீடியோஸ் காட்டினாங்க எல்லாமே காட்டினாங்க நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன் இவங்க நல்லா இருக்காங்க ப்ரொடக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க எல்லாம் அந்த இருபது பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டிஜே பண்ணல தான் வந்து நிற்பேன் திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன் இல்லை பரவாயில்ல திருப்பி ஒரு ரவுண்டு போகும் அது மாதிரி ஃபைனலாக வந்து சரி இவங்க நான் நடிக்கலைன்னா இவங்க என்னை விட மாட்டாங்கன்ற இதுலயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க ஸோ ஐம் ஹாப்பி நான் அவங்க கிட்ட சொன்னேன் ரம்மன் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவனை போட்டு வச்சிருக்கிறாங்க ஸோ அட்லீஸ்ட் ஃபார் தட் ரீசன் ஐ திங்க் யூ ஷுட் பி ரியலி ஹாப்பிங் திஸ் ஃபிலிம் அண்ட் ஆஃப்கோர்ஸ் யோகி பாபு யோகி பாபு வந்து காஸ்ட் பண்ணுறதே வந்து பா படத்தில் யோகி பாபு இருந்தாருன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும் நான் சொன்ன மாதிரி பாப்பான் இல்லாமல் படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாமல் ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது ஸோ யோகி பாபும் இருந்துட்டு நாங்கள் வந்து ஜாலி பண்றதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம் அண்ட் அஃப்கோர்ஸ் லக்ஷ்மி மேம் மனோசர் ஜான் கோக்கன் வித்யூ வித்யூ வந்து ஒரு ஒரு சீன் தான் வருவாங்க ஆனால் அவங்க நச்சுன்ட்டு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க ஸோ எனக்கு வந்து ஐ திங்க் காஸ்ட் காதலிக்கு நேரமே இல்லை வந்து அது கதை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்கே நிறுத்தது வந்து என்னோட காஸ்ட் தான் ஸோ தேங்க்யூ ஆல் வெரி மச் இந்த படம் வந்து நீங்கள் இப்போ ஒரு விஷுவல் பார்க்குறீங்க ஒரு எடிட் பேட்டர்ன் பார்க்குறீங்க இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இவங்க ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன் கேமிக் அவரோட விஷுவல் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது ஐ ஃபீல் ஐ நாட் சீன் அ தமிழ் ஃபிலிம் லைக் தட் கேம் மிக் இல் டேட் அட்லீஸ்ட் மேபி இன் ரீசெண்ட் டைம்ஸ் ஸோ எனக்கு எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஜுவல்ஸ் வந்து பார்த்துட்ருக்குறேன் அண்ட் கேம் மிக் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகைன் நோ ஈகோ சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்னா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாம ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகணும் அது எனக்கும் கேமிக்கும் நடந்துச்சு இந்த படத்துல ஸோ தான் நீங்க சொல்ற மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து இட் வாஸ் இட் வாஸ் லவ்லி ஷூட்டிங் டெய்லி காலைல ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமேன்றதுலாம் லை ஜாலியா ஸ்கூலுக்கு போனா லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம் அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன் ஒரு ஃபில்ம் மேக்கிங்னாவே அங்கே நிறையா விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறையா நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி பட் இட் வாஸ் இட் வாஸ் அ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ அண்ட் கிஷோர் அதுதான் சொல்லுவேன் ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாரும் நினச்சிப்பாங்க இது ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது ஆனால் சத்தியமாக அப்படி இல்லை ஒன்று ஒன்றுத்துக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் வந்து கேள்வி கேட்பாங்க என்ன இந்த பட்ஜெட் என்ன இங்கே வேறு என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க அதுக்கு நான் வந்து ஐ ஐ ஹோப் ஐ வாஸ் லைக் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் நீங்கள் வெளியில் அதை ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா எனக்கு வேறு வேறு ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும் ஸோ தேங்க்யூ ஆஃப்கோர்ஸ் ரமான் சார் பத்தி என்னால் வந்து எவ்வளோ மேட போட்டாலும் பேசிட்டே இருப்பேன் நினைக்கிறேன் அவர்கிட்டே வந்து பேசிட்டே இருப்பேன் சார் நீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பார் ஒரு ஒரு பாட்டும் போடும்போது நான் அப்படியே அங்கே வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன் என்னோட ஃபீலிங்ஸ் சூப்பராக பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு ட்ரை திஸ் அவுட் இஃப் யூ டோன்ட் லைக் டெல்லுன்னு வேற சொல்வாரு எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல ஆல் எப்படி ஒரு ரமான் சார் பாட்டு பிடிக்காம இருக்க முடியும் பிடிக்கலனாலும் எப்படி சொல்கிறதுன்ற போது ஒரு பாட்டில் ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொன்னால் அப்படியா சரி ஓகே வேற போட்டு கொடுத்துர்லான் தான் அவர் வந்து அதாவது அதான் சொன்ன அவர் வந்து ஒரு லெஜெண்ட் ஆனால் அவருக்கே அவர் தெரியாது அவர் வந்து லெஜெண்டுன்றது தான் ஸோ அதுதான் அவரோட பியூட்டி அவரோட நேச்சரு எனக்கு வந்து ஐ திங்க் ஆல் டு லைக் சார் அவ்வளோ அவர் அவ்வளோ ஒரு இதுல இருந்து கூட மோஸ்ட் ஹம்பிள் பெர்சன் ஐவர் மெட் ஸோ ஐ திங்க் இந்த ப்ராஜெக்டே எனக்கு ட்ரீம் கம் ட்ரூவாக வந்துச்சு எல்லோரும் நீங்கள் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்றது தான் நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கிறோம் ஸோ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ஹாப்பி பொங்கல் டு எவ்ரி ஒன் வணக்கம் தேங்க்யூ எவ்ரிபடி ஃபார் பீயங் இந்த படம் ஃபஸ்ட் டைம் நான் இந்த நரேஷன் கேட்டது வாஸ் அ யோர் அண்ட் அ ஹாஃப் பேக் கிருவ என்னை கால் பண்ணி நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நரேஷன் கேட்டேன் எனக்கு நரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில அப்படியே ஓடும் அப்போலேருந்து இப்போ வந்து இதை ஃபஸ்ட் டைம் இங்கே பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தேன்னா ஸோ இங்கே பார்க்கும்போது இட்ஸ் லைக் இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் ஃபீலிங் அண்ட் எப்பவுமே அது இருக்கும் என் தலையில் அது ஓடின அந்த படம் அதே மாதிரி ட்ரான்ஸ்லேட் ஆகுமா இந்த ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்போவுமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் எனக்கு ஐம் ஸோ ஹாப்பி இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கிரு வந்து ஷீஸ் அ வண்டர்ஃபுல் ரைட்டர் எனக்கு நாட் ஜஸ்ட் ஆஸ் அ டைரக்டர் பட் ஆஸ் அ பர்சன் எவ்ரி திங் ஐம் வெரி ஃபாண்ட் ஆஃப் ஹர் ஸோ விஷு த பெஸ்ட் கிரு அண்ட் எல்லாருமே மை மை வண்டர்ஃபுல் காஸ்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ரவி வினய் பானு யோகி யோகி பி எல்லாருமே ஒரு செட்டில் வந்து ஈவன் ஒருத்தர் ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ளே வந்தால் அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும் இந்த செட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல நாட் ஃப்ரம் த ஹீரோ நாட் ஃப்ரம் த டெரக்டர் நாட் ஃப்ரம் எனிபடி ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்பவுமே ஐ வில் ஆல்வேஸ் ரிமெம்பர் அண்ட் லைக் ஆல்வேஸ்ஸே அவங்க கூட வந்து ஃபார் அ லைஃப் டைம் ஐ ஹேவ் டு டூ ஃபில்ஸ் ஆல் பி ஹாப்பி இந்த க்ரூ கூட பண்ணுறது அந்த ஃபைனல் அவுட் புட் வந்து ரமான் சரோட மியூசிக் ரமான் சார் பண்ணுறாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது இந்த மாதிரி ஒரு படம் ரமான் சார் பண்ணால் அது வந்து டாப் லெவலில் இருக்கும் அதுக்கு மேலே நோபடி கேன் டூ பெட்டர் தன் ஹிம் ஸோ Uh, final product, when uh, the visual is the most the most important. And uh, Gavik, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful. <coughs> <coughs> <Yeah>. <coughs> எனக்கு உடம்பு சரியில்லை ஸோ கொஞ்சம் நேரம் பேசினா அல் ஸ்டார்ட் காஃபி ஸோ யா ஸோ எவ்ரிபடி இந்த க்ரூ லாரன்ஸ் கிஷோர் லத்தா எவ்ரிபடி எல்லாரும் ஒன்றா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்பவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன் ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாட் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும் ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ஆயிட்டா அதை காம் அதுக்கு ஒரு பேர் தான் இருக்குது காம் பட் தட்ஸ் நாட் ட்ரூ அது ராம் சொல்ல முடியாது அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம் தேர்ஸ் அ லாட் ஆஃப் ட்ராமா தட் இஸ் தேர் இந்த ஃபிலிம் ஸோ ஸோ நான் வந்து லைக் அட் சட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படத்தை இந்த படத்தை பார்த்து அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது தியேட்டரில் நான் போய் பார்க்கணுன்னு ஸோ ஐ ஹோப் எல்லாருமே போய் பாருங்க பொங்கல் இவ்வளோ ஆன ஒரு நாள் அந்த நாள் நம்ம வரோம் ஸோ வி ஆர் ஆல் சூப்பர் த்ரில்டு அண்ட் ப்ளீஸ் வாட்ச் த ஃபிலிம் அண்ட் என்ஜாய் த ஃபிலிம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷ் பண்ணோம் ஹாவ் அ கிரேட் இயர் இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜாயண்ட் வாழ்த்துக்கள் யூ ஆர் ரிலீசிங் ஆன் அ வெரி குட் டே ஸோ கண்டிப்பா இந்த படம் நல்லா போவோம் ஐ விஷ்யூ த பெஸ்ட் அண்ட் கம்மிங் பார்ட் ஆஃப் திஸ் ஹோல் திங் நான் இந்த படத்தோட டிரெக்டர் கிருத்திகா அவர் நான் எதிர்பார்த்த அவர் கூட அவர் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்தாங்க இந்த ரோலுக்கு ரொம்ப வித்தியாசமான ரோல் இருந்துச்சு அண்ட் எனக்கு ரொம்ப இட் வெரி இம்பார்ட்டன்ட் எதுக்கு சொன்னா நான் டிரெக்டர் மேலே ரொம்ப டிபெண்ட் பண்ணுவேன் என் கெரியர்ல அவர் தான் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருந்தாலும் என் என் ஃபிலிம்ஸில் த பிக்கஸ்ட் ரீசன் ஹஸ் பின் த டெரக்டர் எனக்கு இட் வாஸ் இம்பார்ட்டன்ட் பிகாஸ் முதல் தடவை ஆம் ஒர்க்கிங் வித் ஃபீமேல் டிரெக்டர் அண்ட் பர்சனலி அது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கல எதுக்கு சொன்னேன்னா ஒரு ஃபீமேலோட டச் ஒரு ஊரோட டச் அந்த டிரெக்ஷனில் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அண்ட் ஹவு ஷி டஸ் டஸ் இட் அண்ட் யூ டன் விடனா ஃபென்டாஸ்டிக் ஜாப் கிருத்திகட் த என் ஆஃப் த டே ரோம் நம் படத்துல அவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்துச்சு ஜெயம் ரவி இருல நித்யா டிஜே பானு கேவ்மிக் நம் செட்டுக்குள்ள யாருமே இருந்தாலும் அவ்வளோ ஜாலியா இருந்தாங்க அண்ட் ஐ திங்க் த ரீசன் பீயிங் வாஸ் யூ நீங்க எப்படி வந்த சீனை நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க கண்ட்ரோல் பண்றீங்க யூஆர் காம் டிமீனர் தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நிறையா சொல்றாங்க இந்த பட படம் வர ராம் காம் சொல்றாங்க அப்படி எனக்கு சொல்ல முடியாது பட் ஐ வில் கிவ் யூ அ ஹிண்ட் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நிறைய சோஷியல் ரெலவெண்ட் இஷ்யூஸ் இந்த படத்தில் போட்டிருக்காங்க அண்ட் ரவியோட கேரக்டர் இருக்கலாம் நித்யாவோட கேரக்டர் இருக்கலாம் இல்ல டைஜ பானுவோட கேரக்டர் இல்ல யோகி பாபு அவரோட இல்ல என்னோட கேரக்டர் ஒன் ஆஃப் சோஷியல் இஷ்யூஸ் அண்ட் கிருத்திகா அவர் ஹேஸ் வெரி ஸ்மார்ட்லி அண்ட் வெரி பியூட்டிஃபுல்லி ஓவன்இட் இன் மூவி Vivek sir, he joke He takes on social uh, social issues, but a uh, joke he tries to tell you that. And Kritika, how a applies use this movie to to take on a lot of issues head on that we talk about in today's day and age. So I wish you the best. Uh, I saw the songs. முதல் தடவை நான் பார்த்தேன் ஏஆர் எம்மான் சார் கூட மீட் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள் அண்டு நான் டான்ஸ் பண்ண எனக்கு டான்ஸ் தெரியாது நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன் ஸோ நான் ஒரு ஐ கேம் டு கன்க்ளூஷன் ஹைட் இருக்கிற ஆளுக்கு டான்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் ஆனா இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும் போது ஜே ரபி டாச் பண்றது ரொம்ப அழகா இருக்கு வெரி கிரேஸ்ஃபுல் அண்ட் நித்யாவோட ஆக்டிங் பத்தி பேச பேசுறது தேவையான இல்லை ஷீ இஸ் அ நேஷனல் அவார்ட் வின் அண்ட் சோ மச் ஃபன் ப்ரௌட் அவரும் பெங்களூர்ல இருந்து சோ விட் அ கேமரா அட்ரி அண்ட் டிஜெபானும் நான் நான் மீட் பண்ணேன் அண்ட் அண்ட் ஆக்ட்ரஸ் ஐ விஷ் யூ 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 த பெஸ்ட் யோகி பாபு அவர்கள் ஆர் ஃபோர்த் அவுட்டிங் அவுட் எப்போவே வர படம் விட்டுட்டு எல்லாமே லக்கி தான் இந்த இந்த நாம் உங்களுக்கு லக் கொண்டு வரோம் திவு திவு ரைட் சாரி சூப்பர் காமெடி சீன்ஸ் இருந்தீங்க பிரி தீன் டு இந்த போரி தியேட்டர்ல வந்து பாருங்க காதலிக்கு நேரம் டார்ச்சர் எனக்கு இந்த படத்துல எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது ஸ்டார்ட் பண்றது முன்னாடி நான் எப்பவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன் ஆனா இந்த படத்துல எப்போவே சீன் இருக்கும் போது கேமரா கொஞ்சம் மேல இருக்கும் அந்த சைடு இருக்கோ எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்றது இருக்கோ ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு எப்படி போகலாம்னு நினைச்ச பின்னால பார்க்கும் போது எனக்கு பார்த்தே சிரிக்கிறாங்க பட் நீங்க பார்த்த மாதிரி இந்த சாங்ஸ் அப்புறம் ட்ரெய்லர் பார்த்த மாதிரி எவ்வளோ அழகாக ஷூட் பண்ணுறது நான் கங்கிராச்சுலேஷன்ஸ் கேமேக் இப்படின்னு யூ மேட் ஆல் லுக் குட் த மூவி லுக் ரியலி குட் அண்ட் என் பொறுத்த வரைக்கும் திஸ் இஸ் வெரி காம்பிவ் நாட் ஜஸ்ட் தமிழ்நாடுல இட் வில் பி அ ஃபேன் இண்டியா ஐ ஹோப் பீப்பிள் லைக் இட் Uh, and uh, Lawrence Keshavaravargal, thank you so much. I hope uh, you've cut, given me enough of screen space. But <laughs> thank you. Thank you all. And A.R. Yeah, Raman sir, it was a pleasure to meet you. And God bless you all. And thank you.